உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ வரக்கூடிய குரு பகவான் வக்ரவம் பெற்று அதிசாரம் பெற்று பலனளிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது குருவினால் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்குறோம். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழுமையான சுபர். அவர் பார்த்தீங்கன்னாக்க இப்போ வக்ரவம் பெற போகிறார். அதுவும் அதிசாரம் பெற்று இடத்தையே மாற்ற போகிறார். என்ன, மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். பெயர்ச்சி அடைய போகிறார். பெயர்ச்சி அடைகிறவர் அங்கே பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்று வரையுமே பார்த்தீங்கன்னாக்க அவர் அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு, பார்வை பலன்கள் எல்லா ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வித பல்வேறு விதமான முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார். அடுத்து நவம்பர் பதினொன்றிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரை மீண்டும் வக்ரவம் பெற்று பார்த்தீங்கன்னா வக்ரவம் பெற்று என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அந்த கடகராசிலேயே வக்ரவம் பெற்று அமரப்போகிறார். கடகராசியில் வக்ரவம் பெற்று அமர்ற அந்த காலகட்டத்திலையும் பல்வேறு விதமான சேஞ்சஸை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் நாலாம் தேதி திரும்ப மீண்டும் மிதுன ராசிக்கே வக்ரவ நிலையிலேயே வந்து அமர்றாரு. அது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்ச் பதினொன்றாம் தேதி வரையுமே அவர் வக்ரவ நிலையில் தான் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான விவரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப தெளிவாக நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அதிசாரக்குரு பயிற்சி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான பயிற்சியாக இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை தருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவு நாளாக ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில் என்ன பண்ணிட்டாரு, கடகராசியில் போயிட்டு உச்சமாயிட்டார். கடகராசியில் என்ன பண்ணிட்டாரு, குரு பகவான் போயிட்டு உச்சமாயிட்டார். உச்சம் பெற்ற குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவானை பார்க்குறார். அப்போ இந்த பார்வை அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்க்கறதுனால, அதுவும் சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆமாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் நாலு வரையும் பார்த்தீங்கன்னாக்க அவர் வக்ரகதி நிலையில் தான் இருப்பார் இரண்டாம் இடத்துல.
இரண்டாம் இடத்துல வக்ரகதி நிலையில் தான் இருப்பார். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம வக்ரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறத நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. அவரோட பார்வை இருக்கு இல்லையா, பார்வை பார்வை பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த இரண்டு மூன்று விஷயங்களை உங்களுக்கு நல்லபடியாக ஆக்டிவேஷன் செஞ்சு கொடுக்குறார் இந்த குரு பகவான். என்னென்ன விஷயத்தை ஆக்டிவேஷன் செஞ்சு கொடுக்குறாருன்னா, வேலை, தொழில், பதவி, அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஆக்டிவேஷன் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான். இந்த குரு பகவானால் மிகப்பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், இது நாள் வரையும் ஜென்ம குருவாக இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல போயிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அதிசாரம் பெற்று போயிட்டு வக்ரகதி நிலையை வேற அடையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு ஆதாயம் தரக்கூடிய பலன் அப்படிங்கிறத கொடுக்குது இந்த குரு பகவான். அப்போ அதிசார குரு பயிற்சி, வக்ரவ பயிற்சி, இந்த வக்ரவ பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குது. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரோட தசாபுத்தி காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்கள், பதினாறு வருடம் இருக்கும் அவர் தசாபுத்தி காலம். பதினாறு வருஷத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி எப்போ வருது? ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் நிலை எப்படி இருக்கிறாரு, குரு வந்து ஸ்தானபலம் எப்படி பெற்றிருக்கிறாரு, நீசமாக இருக்கிறாரா இல்லை ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஏற்பட்டிருக்குது இந்த அதிசார குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது. இந்த குருப்பெயர்ச்சி ஆனது மட்டும் இல்லாமல் வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா இவ்வளவு நாளாக உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி ஜென்ம குருவாக இருந்தவர் வக்ரவம் பெறுறது, அதுவும் உங்கள் ராசியிலேயே வக்ரவம் பெற்று திரும்ப பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருந்து திரும்ப மறுபடியும் உங்கள் ராசிக்கு வக்ரவம் பெற்றே அவர் வர்றார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட பார்வை பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விஷயத்தை உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ மிதுன ராசியை பொறுத்த வகையில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு விஷயங்களை ஆக்டிவேஷன் செஞ்சுக்கலாம். அதாவது என்னென்னா, ஏழாம் இடம் தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு, பத்தாம் இடம் அதாவது வேலை தொழில் அதே நேரத்தில் பதவி சார்ந்த அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் பங்கெடுக்கிறது. இப்படிப்பட்ட முக்கியத்துவமான விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றமாக உங்களுக்கு அமையுது. அப்போ கூடுதலாக இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக செயல்படும். இதில் குறிப்பாக என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மிதுனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.